Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNTET paper ஒன்னோட tentative answer key தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் உங்கள் மொபைலில் யூடியூப் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் MOBIZTECH அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா இப்படி தான் உங்கள் சேனல் வரும் நம்ம லோகோட. அதை ஓப்பன் பண்ணிங்க. இது நம்ம சேனல் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் தகவலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் போஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா ஆன்சர் கீன்னு ஒன்று இருக்கும். அதுக்கு மேலே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். இதுதான் உங்களோட டென்டேட்டிவ் ஆன்சர் கீயோட லிங்க்கு. இது பிடிஎஃப் லிங்கை டேரெக்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு பிடிஎஃப் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுதான். இதில் வந்து டோட்டலாக ஒரு முப்பத்தி ஒம்பது பேஜ் இருக்கும். இதெல்லாம் ஸ்க்ரோல் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே எந்த விதமான எரர் இல்லாமல் ஓப்பன் ஆகுது. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான். அஃபிஷியல் ஆன்சர் கீ இன்னும் வரல. அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்தோன்னே நான் கண்டிப்பாக அதுக்கு வீடியோ போடுறேன். இதை பார்த்து உங்களோட நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் கரெக்ஷன் பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ மார்க் வருதுன்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறு எதாவது இஷ்யூவாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.